இங்க தலைகள் நிரந்தரம் இல்லை, கிரீடம் மட்டும்தான் நிரந்தரம்.
அவ மேல் அழகும் தண்டக்கால் அழகும் தினம் பார்த்திருந்தா வில்லு பாட்டு வரும். கலைவாணியோ ராணியோ அவள்தான் யார்.
வாழ்ந்தாலும் சரி செத்தாலும் சரி மாட்டோட தான் சாவேன். நான் வாழ்ந்தாலும் அந்த மாட்டோட தான் வாழ்வேன். அப்பவும் என்னுடைய ஆயுசு இருக்க தொட்டுக்கு அந்த மாட்டோட தான் நான் வாழ்வேன். அந்த மாடு இல்லைன்னு சொன்னால் எனக்கு பைத்தியம் முடிச்சிருது.
என்ன பாக்குற? ஒரிஜினலாவே நான் வில்லம்மா. இது எப்படி இருக்கு?
நாங்கெல்லாம் பல சோழிக்காரங்க. இந்த லவ் பண்றதுக்கெல்லாம் டைமே கிடையாது. திருட்டு பயல்.